ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ஆஷாட நவராத்திரி 10வது நாள். இன்றைக்கி எங்கே போகிறோன்னா தஞ்சாவூர் கோயிலுக்கு தான் வராகி அம்மனை பார்க்க போயிருந்தோம். இந்த 11 நாளில் வந்து ஏதோ ஒரு நாள் நான் போகணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனால் இன்றைக்கி 10வது நாள் தான் நான் போகணுன்ட்டு இருந்திருக்கு போல இருக்குது. இன்றைக்கி வராகி அம்மனுக்கு காய்கறி வச்சு அலங்காரம் பண்ணியிருக்காங்க. அதான் சரி தஞ்சாவூர் கோயிலுக்கு போகலான்ட்டு காலையிலேயே ஒரு 10 மணிக்கே கிளம்பிட்டோம். கோயில் இன்றைக்கி ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. ஏன்னா இன்றைக்கி சண்டே, அது இல்லாமல் அஷ்டமி வேறு மதியம் வரைக்கும் இருக்கனால இன்றைக்கி கோயில் ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. நான் இருக்கிறது கும்பகோணம் தான். எனக்கு கும்பகோணத்துலேருந்து தஞ்சாவூர் வரத்துக்கு 1 ஹவர் இல்லைன்னா 1.5 ஹவர் ஆகும். எனக்கு வந்து இந்த இயரில் நான் ஒரு 3 டைம் வந்து தஞ்சாவூர் வந்துட்டேன். ஆனால் நீங்கள் வந்து ரொம்ப நாளாக சில பேர் ஆசைப்படுவீங்க தஞ்சாவூர் போகணுன்ட்டு. அந்த மாதிரி நீங்கள் நினச்சி வர முடியாமல் இருந்திருக்கீங்களான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நானும் சில டைம் வந்து நிறையா கோயிலுக்கு போகணும்னு நினைப்பேன். ஆனால் என்னால் போக முடியாது. ஆனால் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து நம்ம போக முடியும். அப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நம்ம நினைக்கும் போது போக முடியாது. ஆனால் நம்ம நினைக்காம இருக்கும் போது நம்ம போவோம். அப்போ அதில் ஒரு நம்மளுக்கு சந்தோஷம் கிடைக்கிறதே நம்மளுக்கு நல்லாயிருக்கும். கோயிலுக்கு உள்ளே வந்ததுக்கப்புறம் வராகி அம்மன் பார்க்கறதுக்கு வந்தோம். வராகி அம்மன் கிட்ட ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. ஹோமம் நடந்துக்கிட்டு இருந்தது வராகி அம்மன் சன்னதி கிட்ட. சரின்ட்டு நாங்கள் அப்படியே வந்து கொஞ்ச நேரம் கோவிலில் உட்காந்துட்டு காலைல சாப்பிடாம வந்துட்டோம். சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருந்தோம். கோவில்லே உட்காந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வராகி அம்மனுக்கு அபிஷேகம்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் பார்த்துட்டு உள்ள சிவனையும் பார்த்துட்டு அம்பிகையும் பார்த்துட்டு கோயிலெலாம் சுற்றி வந்தோம். வராகி அம்மனுக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்கு அதுக்கப்புறம் பூ இந்த மாதிரி கொடுக்கறதுக்கு தனியாக வெளில ஒரு வராகி அம்மன் சிலை வச்சுருந்தாங்க. அங்கே அர்ச்சனைலாம் பண்ணிவிட்டு பூவெல்லாம் கொடுத்துட்டு கோயிலை சுற்றி வந்துட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம். கோயிலில் வந்து செம கூட்டம் இன்றைக்கி. கொஞ்சம் வீடியோஸ் ஆட் பண்ணியிருக்கேன், நீங்களும் பாருங்கள்.
அதுக்கப்புறம் தனியாக வராகி அம்மனுக்கு எந்தெந்த நாள் என்னென்ன அலங்காரம் பண்ணுவாங்கன்ட்டு தனியாக சிலை மாரி அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தாங்க. கிளிப்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன், நீங்களும் பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் சாமிலாம் அபிஷேகம் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் தீபாரத்தனை காட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு டைம் வந்து ஒரு 1 o'clock ஆகிட்டு, சரி வீட்டுக்கு கிளம்பலான்ட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.